44 South Street, Ayanavaram, Chennai 23.
வணக்கம் sir.
Hello sir.
Hi mister Pandian, உட்காருங்க. உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
நானே உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்க கூப்பிட்டுட்டீங்க.
சிவன்மலை விஷயத்துல காணாத போன 4 பேர் பத்தி ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிருப்பாங்க. அந்த வரிசையில இன்னொருத்தர். என்ன பாண்டியன், இவர் உங்களுக்கு தெரியுமா?
சொல்றேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க. இவர் காணாம போனதை பத்தி போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு?
இந்த போட்டோல இருக்கிறவரோட அப்பா தான் நகசீர ஆசாரி. பேரு கூட ஆறுமுகம்.
ஆறுமுகம். இவரோட இப்போது நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீங்க கண்டுபிடிச்சு சொல்ல போற பதிலுக்காகத்தான் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன சார், போலீஸ் டிபார்ட்மெண்டோட ஸ்ட்ரென்த் என்ன, பவர் என்ன? அதுக்கு முன்னாடி நான் பச்சா, நான் என்ன உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறேன்?
பாண்டியன் சார், உங்க கெப்பாசிட்டி என்னன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க ஒரு பிரைவேட் டிடெக்டிவா இருந்தாலும் உங்களோட உதவி எங்களுக்கும் எங்களோட உதவி உங்களுக்கும் கண்டிப்பா தேவைப்படும். அதை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க.
சரி சரி, இதை எப்படி சொல்றது? இந்த போட்டோல இருக்கிறவர் இப்போ உயிரோட இல்ல.
என்னது, உயிரோட இல்லையா?
அதை என்னால டெஃபினட்டா சொல்ல முடியும். ஆனா இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிய வேண்டாம். ஏன்னா சிவன் மலை புதிர்ல இந்த ஆளும் ஒருத்தர்.
ஓகே பாண்டியன் சார், அந்த மீதி 4 பேர் விஷயத்திலையும் உங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமா எனக்கு அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்.
ஓ ஷியோர், எனக்கு தெரிஞ்சதா இருந்தா கண்டிப்பா சொல்றேன்.
யோகி மகாதேவன் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ, அவரை தெரியாமலா?
அவர் எப்படி?
எப்படின்னா?
இல்ல, அவரோட பேச்சு, பிலாசபி இதெல்லாம் நீங்க நம்புறீங்களா?
புரியுது சார். யோகி மகாதேவ் பத்தி இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் எங்களுக்கு வந்ததில்ல. மோரோவர் எங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவர் மேல எந்த சந்தேகமும் இல்ல.
இனிமே வரலாம், வரும்.
வீரையா, நாம சில மூலிகைகள் பறிக்கணும்.
சரிங்க வைத்தியரே.
இந்த வீரையா, நாய் குலைக்கிற சத்தத்தை கேட்டா பிரம்மசித்தர் வந்துகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அவர் நாம பார்த்துட்டா நம்ம விதிப்பாட்டுக்கு நல்லதில்ல. முதல்ல கண்ணை கட்டிக்க. சீக்கிரம். சாமி நமஸ்காரம் சாமி. பிரம்மசித்தர் சாமிகளா?
<laughs> ஆசீர்வாதம் மஞ்சையா, ஆசீர்வாதம்.
ரொம்ப சந்தோஷம் சாமி. எங்களை பார்த்து நீங்க சிரிச்சதுக்கான காரணத்தை நாங்க தெரிஞ்சுக்கலாங்களா?
காரணமா? ஆண்கள் என்னை கண்டாலே உயிர் போய்விடும் என்ற பயத்தில் தானே உன் கண்களை கட்டிக்கொண்டாய். உனக்கு உன் உயிர் மீது எவ்வளவு ஆசை!
இது உயிர் பயம் மட்டுமல்ல சாமி, எனக்குன்னு சில ஆசைகள் இருக்கு. இந்த மனித சமுதாயத்துக்கு பயன்படுற மாதிரி சில தீராத வியாதிகளுக்கு மருந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகு மரணம் வந்தா சந்தோஷமா ஏத்துக்க தயாரா இருக்கேன் சுவாமி.
நல்ல எண்ணம் தான். நீ எந்த வியாதிக்கு மருந்து கண்டுபிடிக்க வேண்டும்?
சாமி, நீங்க கேக்குறத பார்த்தா எனக்கு சில மூலிகைகள் இருக்கிற இடத்த சொல்லுவீங்க போல இருக்க.
முதலில் நீ வியாதியை சொல்.
வெண்குஷ்டம் சாமி.
தோலில் வரும் வியாதி ராகு கிரகத்திற்கு கட்டுப்பட்டது. இதே சிவன்மலையில் பாம்பு புத்தை ஒட்டி கருநீல பூ பூத்திருக்கும் செடி ஒன்றிருக்கும். அதன் சாறுதான் இந்த குஷ்டத்திற்கு மருந்து.
ரொம்ப சந்தோஷம் சாமி. இந்த எவ்வன காந்தி இருக்கிற இடத்த சொல்ல முடியுங்களா?
உனக்கு எதற்கு அது?
திரும்பவும் இளமை அடையறதுக்கு யாருக்கு சாமி ஆசை இருக்காது?
<laughs> இது கொஞ்சம் ஆபத்தான ஆசைதான். இருந்தாலும் சொல்லுகிறேன். உங்கள் இடது கை பக்கம் நேராக செல்லுங்கள். அங்கு ஒரு ஜீவ சமாதி இருக்கும். அதையும் தாண்டி சென்றால் அங்கே ஒரு பெரிய மரம் இருக்கும். அதில் படர்ந்த கொடி இருக்கும். அதில் பொன்னிற பூக்கள் பூத்திருக்கும். நீ கை தட்டினால் அந்த பூக்கள் உதிர்ந்துவிடும். அதுதான் யவ்வன காந்தி. அந்த இதழ்களை பறித்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து பாலில் கலந்து சாப்பிட்டால் உன் இளமை திரும்பும். வழியில் எந்த தடங்கல்கள் வந்தாலும் என் பெயரை உச்சரித்தால் போதும்.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி.
<laughs>
ஓம் பிரம்ம சித்தாய நமக. ஓம் பிரம்ம சித்தாய நமக. ஓம் பிரம்ம சித்தாய நமக. ஓம் பிரம்ம சித்தாய நமக. வீரையா, நெல்லு, இத பிடி.
ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை கிளியே அழகிய ராணி, அருகில் வரலாமா? நல்லா இருக்குல்ல?
ஏய், ஏன் என்னடி கூத்து? இது அவ்வளவும் திருட்டு நகடி, அத போட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்க. ஏய், முதல்ல அவ்வளவு கழட்டு.
ஆமா, நீங்களும் வாங்கி தர மாட்டீங்க, அடுத்தவங்க நகையை போட்டு பாக்குறதுக்கு விடவும் மாட்டீங்க. போங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்ல.
ஐயோ, உனக்கு எப்படி புரிய வைக்கிறது?
சார், சார்,
கழட்டுடி. வாங்க தம்பி, வாங்க. தம்பி யாரு? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
நான் உங்களை பாக்குறதுக்கு தான் வந்திருக்கேன். நீங்க ஆறுமுகம் தானே?
ஆமா, உனக்கு ஏதாவது நகை செய்யணுமா?
இல்ல இல்ல, இது நம்ம ராம
ஆமா, என் மகன் ராமகிருஷ்ணன் தான். உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? நானும் அவனும் ஒன்னா தானே ஸ்கூல்ல படிச்சோம்.
அப்படியா? வாப்பா, உள்ள வந்து உட்காரு.
சரி.
வா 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 வாப்பா, வா உட்காரு உட்காருப்பா. வள்ளி, வள்ளி, இங்க வந்து பாரு, நம்ம ராம கூட ஸ்கூல்ல படிச்ச பையன் வந்திருக்கான். அப்பா, உன்னை பார்க்கும்போது என் மகன் ராமகிருஷ்ணனை பாக்குற மாதிரியே இருக்கப்பா. என்னப்பா விஷயம்?
இல்ல, ராமகிருஷ்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதான் பார்த்துட்டு போலான்னு.
நீ மட்டும்தானா? நாங்களும் அவனை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
என்ன சொல்றீங்க?
என்னத்த சொல்றது, எல்லாம் என் தலையெழுத்து. வள்ளி, தம்பிக்கு குடிக்கிறதுக்கு தான் கொண்டு வாமா.
இல்ல இல்ல, எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க, இப்ப எதுவும் வேண்டாம். ராமகிருஷ்ணன் எங்க போயிருக்கான்?
சொல்ல சொல்ல கேட்காம சிவன் மலைக்கு போயிட்டான்.
சிவன் மலைக்கா? சிவன் மலைக்கு போனவங்க ஒழுங்கா திரும்பி வந்தது இல்லைன்னு சொல்லுவாங்களே.
அந்த மலை என் மகனை மட்டும் இல்ல, எங்க அப்பா தாத்தா, அது ஒரு தொடர் கதை.
தொடர் கதைனா? ராமகிருஷ்ணன் எதுக்கு சிவன் மலைக்கு போனா?
வேண்டாம் தம்பி, விட்டுரு. இதுக்கு மேல ஏதாவது கேட்டாலும் என்னால சொல்ல முடியாது. ஆமா.
நான் சொல்றேன் தம்பி, என் மகன் ஒண்ணு சிவன்மலை காட்டுக்கு சும்மா போகல. அங்க தங்க செய்யற மூலிகை ஏதோ இருக்கா. ஆமா தம்பி, அதுல 2 மூலிகைய என் மாமனாரும் அவங்க அப்பாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் சில மூலிகைகளை கண்டுபிடிச்சிட்டா தானே தங்கத்தை செய்யலாங்கிற ஆசையில தான்ப்பா அங்க போயிருக்கா.
ஏய், பேசாத, உள்ள போ. ஏதாவது உளறிக்கிட்டு போ, உள்ள போ.
ஆமா ஆமா.
தம்பி, என் பையன் விஷயத்தை நான் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு புறப்படுறீங்களா? போங்க.
வரேன். அம்மா ஏதோ ரெண்டு மூலிகையை பத்தி சொன்னாங்களே.
ஏதோ உளறா, உங்களுக்கு புண்ணியமா போகுது. புறப்படுறீங்களா?
அக்கா, இந்த புடவை அழகா இருக்குல்ல?
பரவாயில்ல. இந்த கலர் பார், நல்லா இருக்குல்ல? இந்த பார்டர் கொஞ்சம் பெருசா இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல. சாரியும் வெயிட்டா இருந்திருக்கும்.
இப்பெல்லாம் வெயிட்டான புடவை யார் விரும்புறா? அது மட்டும் இல்லக்கா, புடவை யார் கட்டுறா? எல்லாம் சுடிதார் யுகமாவே மாறி போச்சு.
என்னக்கா கல்யாணத்துக்கு வாங்கின புடவை எப்படி இருக்கு?
அட போட, நான் சொல்லியிருந்த கடையில எடுத்திருந்தா இன்னும் நிறைய டிசைன்ஸ் கிடைச்சிருக்கும்.
இதுக்கே எவ்வளவு செலவாச்சுன்னு தெரியுமாக்கா உனக்கு?
கல்யாணம் செலவு தாண்டா செய்யும், இதுக்கு போய் அழுத்துக்கிறியே. ஒண்ணு மட்டும் இப்பவே சொல்லிடுறேன், என் கல்யாணத்துக்கு இப்படி எல்லாம் சிம்பிளா எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அக்கா, புடவைங்கிறது மானத்தை காப்பாத்ததான், அந்தஸ்தை காமிக்க இல்ல. உலகத்துல யார் யாரு என்னென்ன புடவை கட்டிட்டு இருக்காங்கன்னு பாத்துட்டு போய் யாரும் யார் கூடயும் பேசுறது இல்ல. சாதாரண நூல் புடவையில கூட தேவதை மாதிரி இருந்தா எல்லாத்துக்கும் பிடிக்கும், நம்ம வித்யாக்கா மாதிரி. அம்மா, என்னம்மா பூஜை எல்லாம் முடிஞ்சுதா?
இல்லடா, இன்னும் சுந்தரகாண்டம் படிக்கணும். ஆமா, நீ போன காரியம் என்னாச்சு?
ஐயரு கல்யாண தேதி முகூர்த்தம் எல்லாம் குடிச்சு கொடுத்துட்டாரு. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்ல நாளா இருக்காமா.
அப்படியா? ஏய், இத உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு சொல்லமேடா.
அப்படியா? அப்ப நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏய், அவசரப்பட்டு போக கூடாது. பழம் பாக்கு வெத்தலை எல்லாத்தையும் வாங்கிட்டு மரியாதையா போய் சொல்லிட்டு வரணும். நான் நம்ம ராஜேஸ்வரி அம்மாவை கூட்டிட்டு பாரதி லலிதாவோட போய் சொல்லிட்டு வந்துடுறேன். நீ அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பாரு.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். ஒரு வழியா புடவெல்லாம் பார்த்து முடிச்சிட்டீங்களா?
பாலு, ஒரு நிமிஷம். அடுத்த வெள்ளிக்கிழமை கல்யாணம் நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தியே, அது என் காதுல விழுந்துச்சு.
ஆமாக்கா, அடுத்த வாரம்.
அது சரி, முக்கியமான ஒரு விஷயம் பாக்கி இருக்கே.
என்னக்கா பாக்கி? அதான் புடவெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு, தாலி செய்ய தங்கெல்லாம் கொடுத்தாச்சு, வேற என்ன?
அது எனக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் இருக்கே. என்ன பாக்குற? மாப்பிள்ளையோட சித்தி அன்னைக்கு கேட்டப்போ அப்பா வருவாருன்னு சொன்ன. கல்யாண தேதி வேற நெருங்கிட்டே இருக்கு. அப்பா வர்றதுக்கு உண்டான அறிகுறியே காணுமே. என்ன பண்ண போற?
அவ கேட்டுட்டா நான் மனசுல சுமந்துட்டு இருக்கேன். என்னடா பண்ண போற?
எதுக்கு அனாவசியமா கவலைப்படுறீங்க? கண்டிப்பா அப்பா வருவாரு, கவலைப்படாதீங்க.
உன் கல்யாணம் மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் கல்யாணம் இந்த உலகத்திலேயே நடக்க போறதில்ல. ஒண்ணு மட்டும் நிச்சயம், அப்பா வரவும் போறதில்ல, மாப்பிள்ளையோட சித்தி விடவும் போறதில்ல. மொத்தத்துல அடுத்த வெள்ளிக்கிழமை ஊரை பொறுத்த வரைக்கும் தான் நல்ல வெள்ளி, உன்னை பொறுத்த வரைக்கும் அது கருப்பு வெள்ளிதான்.
என்னடி அந்த வாயாடி பேசினதை நினைச்சு பயப்படுறியா?
எப்படி நான் பயப்படாம இருக்க முடியும்? இருந்தாலும் நான் ரொம்ப துரதிருஷ்டசாலிமா.
போடி பைத்தியக்காரி, ஆசை ஆசையா ஒருத்தர் உன்னை தேடி வந்திருக்காரு, நீயா துரதிருஷ்டசாலி? என்ன சொல்லு? நம்பிக்கைங்கிற ஒண்ண மட்டுமே வச்சுக்கிட்டு நான் உங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஏமா கடவுள் இப்படி நம்மள சோதிக்கிறாரு? இதனால அவருக்கு என்னமோ வரப்போகுது.
ஐயோ, அழாதம்மா, அழாத, தைரியமா இரு. நிச்சயமா உன் கழுத்துல தாலி ஏறும். அந்த சிவன் நம்மளை கைவிட மாட்டார், நிச்சயமா கைவிட மாட்டார். அழாதம்மா.
சாமி,
ஓம் சாந்தி. சொல்லுங்க.
எனக்கு யோகியை பார்க்கணும். எங்க இருக்காரு?
யோகி இப்ப இங்க இல்ல, அவர் தேச சஞ்சாரம் போயிருக்காரு.
எந்த ஊருக்கு போயிருக்காரு சொல்ல முடியுமா?
சுவாமிஜியோட ப்ரோக்ராம் ஜெகதீஷ்ங்கிற அவரோட பிஏக்கு மட்டும்தான் தெரியும். எங்க வரைக்கும் வெளிநாட்டுல இருந்தாலும் வாரத்துல 2 நாள் செவ்வாய் வெள்ளிக்கு எங்களுக்கு தரிசனம் கொடுப்பாரு.
அப்படியா? வெளிநாட்டுல இருக்கும்போது அவரால் எப்படி இங்க தரிசனம் கொடுக்க முடியுது?
சுவாமிஜி அஷ்டமா சித்திகள்ல பல சித்திகள் கற்றவர். ஒரே சமயத்துல 4 இடத்துல தரிசனம் கொடுப்பார். அது அவருக்கு ரொம்ப சாதாரணம். ஆமா, நீங்க இப்பதான் சுவாமிஜியை பத்தி கேள்விப்படுறீங்களா?
ஆமா, thanks for your information.
Om Shanti.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்ன பாக்குறீங்க?
அந்த 4 பேர் எங்க?
எந்த 4 பேரு?
உள்ள இருந்தாங்களே காவி ஓட போட்டுக்கிட்டு.
காவி உடை போட்டுக்கிட்டு யாரும் வரலீங்களே.
இப்ப நான் பார்த்தேனே.
அப்படி யாரும் வரலீங்க. ஓம் சாந்தி.
வாங்க. சரி, என்ன சரி, என்ன விஷயம்?
அது வந்து அப்போ
என்ன சரி, ஒருவேளை தாலி செய்வோம் சங்கிலி செய்வோம் நான் கொடுத்த தங்கம் பத்தலையா?
அதுல அப்போ இது வேற விஷயம். அதை எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல.
சரி, நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. எதா இருந்தாலும் நேரடியா சொல்லுங்க, என்னாச்சு?
ஒரு களவாணிப்பைய வந்து என் கடையில் இருந்த அம்புடி தங்கத்தையும் களவாடிட்டு போயிட்டான்.
என்ன சரி, என்ன சொல்றீங்க?
தெரியுதுப்பா, எனக்கே நல்லா தெரியுது. நீ ஒன்னும் ஆசைக்கு நகை செய்ய சொல்லல, உங்க அக்கா கல்யாணத்துக்காகத்தான் நகை செய்ய சொல்லி தங்கம் கொடுத்தேன். ஆனா களவு போயிடுச்சப்பா.
அதுக்கு என்கிட்ட வந்து புலம்புனா என்ன அர்த்தம்? போங்க, போலீஸ்ட போங்க, எப்படியோ திருடனை கண்டுபிடிங்க.
என்ன பாலு, என்னாச்சு? ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்க?
பின்ன என்னக்கா, அக்கா கல்யாணத்துக்காக சங்கிலி தாலி செய்ய சொல்லி தங்கத்தை இவர்கிட்ட கொடுத்தா தொலைச்சு வந்து நிக்கிறாரு.
என்ன பெரியவரே, என்ன இதெல்லாம்?
என்னத்தம்மா நான் சொல்றது, எனக்கு நேரமே சரியில்லை. முதல்ல என் பையன் காணாம போனான். இப்போ கடையில இருந்து தங்கமெல்லாம் களவு போயிடுச்சு. என்ன செய்யறது, எந்த பக்கம் போறதுன்னு கூட தெரியாம நான் திகச்சு போயிருக்கிறேம்மா.
பெரியவரே, எந்த நேரத்துல என்ன சொல்றீங்க? கல்யாண தேதி வேற நெருங்கி வருதே.
தெரியுதுமா, நல்லா தெரியுது. இருந்தாலும் பாலு எப்படி சமாளிப்பாங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குமா.
என்னையே சொல்றீங்க நீங்க? நான் நோட்டா அச்சடிக்கிறேன்? மெக்கானிக்கா? சாதாரண மெக்கானிக்.
தம்பி பாலு, தப்பா எடுத்துக்காதப்பா. நீ எனக்கு கொடுத்த தங்கம் நிச்சயம் பம்பாய் மார்க்கெட்ல இருந்து வந்த தங்கம் இல்ல, அது பொசந்தங்கம். ரசவாதம் தெரிஞ்ச சாமியார்கிட்ட தான் இருக்கும். அவங்க யாராவது தான் உனக்கு கொடுத்துருக்கணும்.
தங்கம் யார் கொடுத்தாங்கிறது முக்கியம் இல்ல. முதல்ல உங்ககிட்ட நான் கொடுத்த தங்கத்துக்கு பதில் சொல்லுங்க.
அப்ப சரி, நான் நினைச்சது சரிதான்.
பாலுனா, கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி இக்கட்டான நேரத்துல வழிகாட்டத்தா நமக்கு குரங்கு சித்தர் இருக்காரு. அவரை இப்ப நினைங்க, அவர் நம்மளுக்கு நல்ல வழி காட்டுவாரு.
அவருக்கு என்ன அட்ரஸ் இருக்கு? அவரே அங்க வந்தா தானே உண்டு.
சித்தர் சாமிகளை பத்தி உங்களுக்கு தெரியல. மனசார அவரை நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவர் நிச்சயமா வருவாரு. நீங்க வேணா பாருங்களேன்.
உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம், வல்லர் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கு.
சாமி,
பொன்னி, நீ என்னை எதுக்காக வர சொன்ன?
சாமி, அவர்தான் நகைக்கடை ஆசாரி.
சாமி, எனக்கு தெரியுதுங்களா?
ஓ, நீயா?
ஆமா சாமி, எனக்குத்தான் நீங்க ஒரு நல்ல வழி காட்டல, கடைக்கும் வர மாட்டேன்றீங்க. ஆனா பாலுவுக்கு தங்கமெல்லாம் கொடுத்து உபகாரம் பண்ணிருக்கீங்க போல் இருக்கே.
பேராசக்காரா, எல்லாம் உன்னாலதானா?
சாமி, அப்படி சொல்லாதீங்க சாமி. நான் உங்க கருணைக்காக எங்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு இரும்பு பித்தளை எல்லாத்தையும் தங்கமா மாத்திக்கிட்டு இந்த உலகத்திலேயே நான் தான் பணக்காரன்னு காட்டிக்கிறதுக்காகவா? நடக்காது
சாமி.
போயிடு, என்கிட்ட பிச்சை கேட்காத.
சாமி
போயிடுன்னு சொல்றேன்ல, போயிடு. இல்ல
சரி சாமி, சரி.
சாமி, அவரையே துரத்தி விட்டீங்க சாமி. அவர்கிட்ட தான் என் தங்கம் இருக்கு சாமி.
போனா போகட்டும், உங்க அப்பா கண்டிப்பா தாலியும் சங்கிலியும் கொண்டு வருவாரு.
சாமி.
போ, போய் உன் வேலையை பாரு. சில பேர் எவ்வளவுதான் சுத்தி வந்தாலும் நடக்க வேண்டியது நடந்தே தீரும்.
இந்த வார்த்தையை உங்ககிட்ட கேட்கணும் தான் சாமி நான் நினைச்சேன். நீங்களே வந்துட்டீங்க.
பொன்னி, இனிமே நீ இங்க இருக்க வேண்டாம், பாலு வீட்டுக்கு போயிடு. இனிமே உனக்கு அங்கதான் வேலை.
சாமி, என்ன சாமி சொல்றீங்க? இப்பதானே பொண்ணு என்கிட்ட வந்திருக்கா, அதுக்குள்ள பிரிக்க பாக்குறீங்களே.
<laughs> இப்ப பிரிக்கிறது பொன்னியும் சேர்த்து வைக்கத்தான். பொன்னி, அது வரைக்கும் நீ ரொம்ப கவனமா இருக்கணும்.
சரி சாமி.
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.